Hello friends, welcome to News Tamil Online. இந்தியாவோட மிகப்பெரிய மின்னணு பொருட்கள் உற்பத்தியாளரான ஜியோமி தன்னோட ஸ்மார்ட் டிவி பிரிவுல புதிய அத்தியாயத்தை எழுதியிருக்காங்க. சமீபத்துல அறிமுகப்படுத்தப்பட்ட X Pro Q L E D smart T V அதோட சக்தி வாய்ந்த செயல்திறன், அதிநவீன அம்சங்கள் மற்றும் அதிநவீன வடிவமைப்பு ஆகியவற்றால பார்வையாளர்களை கவர்ந்திருக்கு. இந்த டிவி ஜியோமியோட பிரபலமான பேட்ச்வால் யூஐ மற்றும் கூகுள் டிவி இன்டர்ஃபேஸ் ஆகியவற்றோட இணைச்சி பயனாளர்களுக்கு சிறந்த பொழுதுபோக்கு அனுபவத்தை வழங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஜியோமியோட டிவியோட ஃபுல் டீடைல்ஸ் இந்த வீடியோ பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சீனாவோட ஜியோமி நிறுவனம் இந்திய சந்தையில புதிய மேம்படுத்தப்பட்ட premium Q L E D four K டிவியை அறிமுகம் பண்ணியிருக்கு. இந்த ஸ்மார்ட் டிவி சக்தி வாய்ந்த மற்றும் பிரபலமான பேட்ச்வால் யூஐயையும் கொண்டிருக்கு. ஜியோமி நிறுவனம் தன்னோட புதிய X Pro Q L E D smart டிவியை அறிமுகப்படுத்தினதன் மூலமா அதோட ஸ்மார்ட் டிவி போர்ட்போலியோவோட புதிய வரிசையும் தொடங்கியிருக்கு. இந்த smart T V Google T V interface மற்றும் octa core A R M Cortex A fifty five ப்ராசஸரையும் கொண்டிருக்கு. Forty three inch, fifty five inch மற்றும் சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச் அப்படிங்கிற மூன்று டிஸ்பிளே அளவுகள்லையும் இது கிடைக்குது. இந்த புதிய டிவி மெல்லிய திரையுடனும் மற்றும் ஃபோர் கே ரிசல்யூஷனுடனும் உருவாகியிருக்கு. இந்தியால Xiaomi X Pro Q L E D smart T V forty three inch model முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தொடங்குது. அதே நேரத்துல பிப்டி ஃபைவ் இன்ச் மற்றும் சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச் மாடல்களோட விலை நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாகவும் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாகவும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. கடந்த ஆகஸ்ட் முப்பதாம் தேதி விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஸ்மார்ட் டிவியை e commerce sites, M I online மற்றும் ரீட்டைல் ஸ்டோர்ஸ்லயும் நீங்க வாங்கிக்க முடியும். இந்த புதிய smart T V four K display மற்றும் சிக்ஸ்டி ஹெச்செட் ரெஃப்ரெஷ் ரேட் ரம் சியோமியோட தனித்துவமான விவிட் பிக்சர் என்ஜின் டூ தொழில்நுட்பமும் இதுல இணைக்கப்பட்டிருக்கு. எயிட் எம்எஸ் ரெஸ்பான்ஸ் டைம் மற்றும் டால்பி விஷனோட ஃபார்ட்டி த்ரீ இன்ச் மாடலோட ஸ்கிரீன் டு பாடி ரேஷியோ தொண்ணூத்தி ஆறு புள்ளி எண்பது சதவீதமாகவும், அதே சமயம் பிப்டி ஃபைவ் இன்ச் மாடல்ஸோட ஸ்கிரீன் டு பாடி ரேஷியோ தொண்ணூத்தி ஏழு புள்ளி இருபது பர்சன்டேஜ் ஆகவும் மற்றும் சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச் மாடல்களோட ஸ்கிரீன் டு பாடி ரேஷியோ தொண்ணூத்தி ஏழு புள்ளி நாற்பது பர்சன்டேஜ் ஆகவும் இருக்கு. இந்த டிவில மொத்தம் நாலு மிஷின்ஸ் இருக்கு. Mali G fifty two, M C one இது எல்லாமே ஒரே சமயத்துல வேலை செய்யும். அது மட்டும் இல்லாம இந்த ஸ்மார்ட் டிவி ரொம்பவே ஃபாஸ்டா வேலை செய்யும். இந்த டிவில டூ ஜிபி ரேம் இருக்கு. இதுவும் மொபைல் மாதிரி தான். நீங்க இந்த டிவில ஆப்ஸ் ஓட வைக்கலாம், யூடியூப் பார்த்தாலும் லேட்டன்சி உங்களுக்கு இருக்காது. இந்த டிவில தேர்ட்டி டூ ஜிபி ஸ்டோரேஜ் இருக்கு. இதுல நீங்க உங்களுக்கு பிடிச்ச மொபைல் ஆப்ஸ் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த டிவி ஜியோமியோட சொந்தமான பேட்ச்வால் யூஎஸ் இன்டர்ஃபேஸ்னு சொல்லுவாங்க.
இது டிவிக்குள்ள ஒரு ஓஎஸ் மாதிரி இருக்கும். இது மூலமா நீங்க டிவியை ஈஸியா கண்ட்ரோல் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இது கூகுள் டிவியையும் சப்போர்ட் பண்ணும். அதாவது நீங்க உங்க கூகுள் அக்கௌண்ட்டை இதுல இணைச்சி உங்க கூகுள் அசிஸ்டண்ட ஹெல்ப்புக்கு கூட எடுத்துக்கலாம். இன்னும் சொல்லணும்னா நீங்க இத வச்சு எல்லாத்தையுமே செய்ய முடியும். யூடியூப் பார்க்கலாம், நெட்ஃபிளிக்ஸ் பார்க்கலாம், ஆன்லைன்ல கேம்ஸ் விளையாடலாம். இது உங்களோட ஒரு சின்ன கம்ப்யூட்டர் மாதிரி. மேலும் இந்த புதிய T V auto low latency mode, motion estimation, motion compensation தொழில்நுட்பம் மற்றும் இஏஆர்சி போன்ற அம்சங்களையும் கொண்டிருக்கு. இந்த smart T V thirty volt dual speaker யூனிட்டை கொண்டிருக்கு. அதுல Dolby audio, D T S, D T S virtual தொழில்நுட்பங்கள் இருக்கு. Bluetooth five point O, WiFi eight nought two, eleven A C bar B bar G bar N, ரெண்டு U S B two point O போர்டுகள், மூணு H D M I board மற்றும் Google Chromecast, Miracast, Google Assistant போன்ற அம்சங்களும் அடங்கியிருக்கு. இந்த Xiaomi சமீபத்துல durable stainless metal zinc alloy கேஸோட புதிய Redmi Watch five Active அறிமுகம் செஞ்சிருக்கு. இந்த smart watch I P X eight water resistance ரேட்டிங்கோட two inch display மற்றும் எயிட்டீன் டேஸ் வரைக்கும் நீடிக்கக்கூடிய பேட்டரி லைஃபையும் கொண்டிருக்குது. இந்த ஸ்மார்ட் வாட்ச் ஆனது நாய்ஸ் கேன்சலேஷன் ஆதரவோட மூன்று மைக் செட்டப் மற்றும் ஸ்பீக்கரோட சீரான ப்ளூடூத் அழைப்புக்கு ஏற்றவாறு மேம்படுத்தப்பட்டிருக்கு. சீனாவோட Xiaomi நிறுவனம் X Pro Q L E D smart டிவியை இந்தியால வெளியிட்டிருக்கிறது ஸ்மார்ட் டிவி சந்தையில புதிய தரத்தை நிர்ணயிச்சிருக்குது. அதோட அதிநவீன தொழில்நுட்பம், அழகான வடிவமைப்பு மற்றும் நியாயமான விலை ஆகியவை இத வாடிக்கையாளர்களோட முதல் தேர்வாகவும் மாற்றியிருக்கு. Xiaomi தன்னோட இந்த புதிய டிவில இந்தியாவோட ஸ்மார்ட் டிவி சந்தையை மேலும் வளர்ச்சியடை செய்யும் அப்படின்னு நம்பப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட நியூஸ் தமிழ் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.